இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிறந்த நாள். நாளைக்கு பிள்ளையார் 50, சாரி, நாளைக்கு பிள்ளையார் சாலையோரம் உள்ள குழந்தைகளுக்கு உணவு வழங்குவார். நான் சொன்னேன் உங்ககிட்ட, பிள்ளையார் இன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவார்னு. பிள்ளையார் மனித பிள்ளையாருக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தார். அது என்ன சர்ப்ரைஸ்னா, இன்னைக்கு பிள்ளையார் மனித உருவத்தில் இன்னைக்கு பிள்ளையார் என் கண்முன் வந்தார், கொடுத்தார். நாளைக்கு சாலையோரம் உள்ள குழந்தைகளுக்கு மனித பிள்ளையார், சாலையோரம் உள்ள குழந்தைகளுக்கு மனித பிள்ளையார் உதவி செய்ய வருவார். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க.